திருப்பதி பெருமாளை நீங்க கண் இமைக்காம அரை மணி நேரம் தொடர்ந்து உட்கார்ந்து தரிசனம் செய்யலாம் சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? ஆம், இது சாத்தியம். அதுவும் வெறும் 220 ரூபாயில் இது சாத்தியம். நீங்கள் டிக்கெட்டை நேரடியாக பெற்றுக்கொள்ளலாம். அதுக்கு நீங்க 5 ஸ்டெப்ஸ் நீங்க ஃபாலோ பண்ணா போதும். அதற்காக நீங்கள் இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. அப்பதான் உங்களுக்கு ரொம்ப தெளிவா தெரியும் எப்படி திருப்பதி பெருமாளை மிக கிட்டத்துல அமர்ந்து பார்க்கலாம் அப்படின்றத தரிசனம் செய்யலாம் என்பது உங்களுக்கு ரொம்ப தெளிவா தெரியும். இப்ப ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். 5 ஸ்டெப்ஸ் பார்க்கலாம். முதல் ஸ்டெப் என்னன்னா, நீங்கள் திங்கள், செவ்வாய், புதன் அன்று நீங்கள் திருப்பதிக்கு செல்லணுங்க. நீங்க இந்த 3 நாட்கள் தவிர மற்ற எந்த நாட்கள் நீங்க போனாலும் அந்த டிக்கெட்டை உங்களால பெற முடியாது. நீங்க நேரா நீங்க திருப்பதிக்கு சென்றுடணும். திருமலைக்கு நீங்க சென்று விட வேண்டும் இந்த 3 நாட்கள் ஏதாவது ஒரு நாளில். இரண்டாவது ஸ்டெப் என்ன அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய ஆதார் எண்ணையும் மொபைல் எண்ணையும் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். எடுத்துக்கொண்டு அங்க இருக்கக்கூடிய சிஆர்ஓ ஆபீஸ்ன்னு சொல்லி ஒரு ஆபீஸ் இருக்கும். நான் வந்து அதனுடைய மேப் டைரக்ஷனை நான் உங்களுக்கு லிங்க்ல தரேன், டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், நீங்க செக் பண்ணிக்கோங்க. மூன்றாவது விதிமுறை என்னன்னா, தேர்ட் ஸ்டெப் என்னன்னா, நீங்கள் அங்க சிஆர் ஆபீஸ் செல்லும் போது சென்ற பிறகு அங்க நிறைய சேவைலாம் போர்டில் போட்டிருப்பாங்க. அதுல நீங்க குறிப்பா சகஸ்ர நாமா அர்ச்சனா சேவைன்னு ஒரு சேவை இருக்கும். அந்த சேவையில நீங்க வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கணும். பண்ண பிறகு அவங்க வந்து ஒரு ஸ்லிப்பு தருவாங்க. நீங்க அப்ப என்ன காசு கட்ட தேவையில்ல, ஒரு ஸ்லிப்பு தருவாங்க. இதான் தேர்ட் ஸ்டெப். ஃபோர்த் ஸ்டெப் என்னன்னா, நீங்க அந்த சேவா நீங்க செலக்ட் ஆனீங்க அப்படின்னா உங்களுக்கு மாலை 6 மணி அளவுல உங்களுக்கு ஒரு குறுஞ்செய்தி வரும். செலக்ட் ஆனா கூட குறுஞ்செய்தி வரும், ஆனாலும் வரும். நீங்க செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா நீங்க வந்து ஃபிஃப்த் ஸ்டெப் போயிடலாம். ஃபிஃப்த் ஸ்டெப் என்னன்னா, நீங்க டேரக்டா சிஆர் ஆபீஸ்க்கு டேரக்டா போயிடணும். போன பிறகு உங்க மெசேஜை நீங்க அவங்கள்ட்ட காமிக்கணும். காமிச்ச பிறகு நீங்க அவங்க கட்டணம் செலுத்த சொல்லுவாங்க. நீங்க 220 ரூபாயை நீங்க கட்டணமாக செலுத்தணும். அவங்க டிக்கெட் தருவாங்க. அந்த டிக்கெட்டை எடுத்துட்டு நீங்க போய் டைரக்டா அடுத்த நாள் 2 மணி அளவில நீங்க அந்த கியூக்கு போய் நீங்க சகஸ்ர நாம அர்ச்சனை சேவையில நீங்க பங்கேற்கலாம். நீங்க என்கிட்ட ஒரு கேள்வி கேட்கலாம், அப்போ லக்கி டிப் வந்தாதான் முடியுமா, லக்கி டிப் செலக்ட் ஆனாதான் முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஆமா, ஆனா நீங்க எப்போ நீங்க திருப்பதிக்கு சென்றாலும் இதை நீங்க போய் ட்ரை பண்ணிட்டே இருங்க. ஏதாவது ஒரு வாய்ப்புல உங்களுக்கு நிச்சயமா பெருமாளுடைய அருளால உங்களுக்கு கிடைக்கும். நானும் அப்படிதாங்க, நான் 3 வாட்டி ட்ரை பண்ண பிறகுதான் எனக்கு அந்த டிக்கெட் கிடைச்சது. நான் அந்த என்ஜாய் பண்ணேன், பெருமாளை அருகில் நான் நல்லா என்ஜாய் பண்ணேன். நீங்களும் எப்பப்பெல்லாம் திருப்பதி போய் நீங்க நம்ம ரொம்ப கியூல நிக்கிறோம். இதுல கியூவே இருக்காதுங்க. இதுல இந்த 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 சிஆர் ஆபீஸ்ல இந்த சேவாவை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கு கியூவே இருக்காது. ஏன் கியூ இருக்காதுன்னா, இதை பத்தி அவ்வளவா இன்ஃபர்மேஷன் யாருக்கும் தெரியாது, கியூவே சுத்தமா இருக்காது. அதனால நீங்க என்ன பண்ணலாம், நீங்க வந்து சவகாசமா நின்று பெருமாளை நீங்க அருகில் தரிசனம் செய்யறதுக்கு நீங்க இந்த சேவையில நீங்க நிச்சயமா பங்கேற்கணும்ன்றதான் என்னோட விருப்பம். இந்த யாராவது இந்த வழிமுறை பின்பற்றி நீங்க சேவையில பங்கேற்றீங்கன்னா என் கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமோ நாராயணாய.